அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கீரை வகைகளே மிகவும் சக்தி வாய்ந்த கீரைகள் எது? நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய முருங்கைக்கீரை, அரைக்கீரை மற்றும் சிறுகீரை, பச்சிலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, இதுபோல் பல்வேறு வகையான கீரை வகையில் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது எது? எந்த கீரை சாப்பிட்டால் நமக்கு அதிகமான பயன்கள் தரும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த சத்து நிறைந்த கீரைகளை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த உலகத்தில் நாம் வசிக்கக்கூடிய இடத்துல பல்வேறு வகையான கீரை வகைகள் இருக்கலாம். அதில் முதல் 4 வகையான கீரைகள் தான் அதிகம் சக்தி வாய்ந்தது, அதிக சத்து நிறைந்தது, நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் முதல்ல அதிகம் சக்தி வாய்ந்த கீரையாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா முருங்கைக்கீரையை சொல்கிறாங்க. இந்த முருங்கைக்கீரை என்பது கீரைகளினே ராஜா, சக்கரவர்த்தி அப்படின்னு சிறப்பாக சொல்லலாம். ஏன் அப்படி? மற்ற கீரைகளை விட இந்த கீரைகள் தான் அதிகமாக வியக்க வைக்க அளவில் சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழத்தில் தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய வைட்டமின் சி என்ற சத்து அதிகமாக இருக்குது. ஆனால் இவை அனைத்திலும் காட்டிலும் 7 மடங்கு வைட்டமின் சி சத்து நிறைந்த ஒரே ஒரு கீரை வகை இந்த முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். அதேபோல் நம் எலும்புக்கும் பற்களுக்கு தேவையான கால்சியம் சத்து பால்லேருந்து நமக்கு கிடைக்குது, முட்டையிலேருந்து நமக்கு கிடைக்குது. அந்த கால்சியம் சத்தானது 4 மடங்கு பாலையும் முட்டையும் காட்டிலும் இந்த கீரையில் அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் கண்ணுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய வைட்டமின் ஏ இது கேரட்டில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்குகளும் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேரட் மற்றும் சக்கரவள்ளி கிழங்கை காட்டிலும் 4 மடங்கு வைட்டமின் ஏ சத்து, கண்ணுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய பயன் தரக்கூடிய வைட்டமின் ஏ சத்து இந்த முருங்கைக்கீரையில் 4 மடங்கு அதிகமாக இருக்குது. Vitamin C, vitamin A, calcium போன்ற சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில் மற்ற உணவுகளை காட்டிலும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மேலும் இரத்த சோகையால் பெண்களும் சரி, குழந்தைகளும் சரி, சில ஆண்களும் சரி அவதிப்படுறாங்க. இந்த இரத்த சோகைக்கு பல்வேறு விதமான உணவுகளை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அசைவம் சாப்பிட்றவங்க செவரூட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவையும், அசைவம் சாப்பிடாதவங்க பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, மாதுளம்பழம் இது போல் பல்வேறு விதமான உணவுகளை எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காட்டிலும் முருங்கைக்கீரையில் இரத்த சோகையை நீக்கக்கூடிய, இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த அளவுக்கு சிறப்புத்தன்மை வாய்ந்த இந்த முருங்கைக்கீரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் பெற்றது தெரியுமா? ஆண்களுடைய ஆண்மையை அதிகரிக்கவும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் நேரத்தில் உண்டாகக்கூடிய வலியை போக்கவும் தாங்கக்கூடிய வல்லமையும் இந்த முருங்கைக்கீரை அவங்களுக்கு அதிகமாக தருது. அது மட்டுமல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் நார் சத்து அதிகமாக இருப்பதால் செரிமான பிரச்சனையை முற்றிலுமாக சரி செய்யும். நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், வயிற்று வலி இது போல் செரிமான சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரையை முற்றிலுமாக குணப்படுத்தும். இயற்கையான வயிற்றை கழிவுகளை அகற்றக்கூடிய, வயிற்றை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இந்த முருங்கைக்கீரையை சொல்லலாம். இரண்டாவது ஒரு கீரையாக அரைக்கீரை மற்றும் சிறுகீரையை சொல்கிறாங்க. இது நம் அன்றாட வாழ்க்கையில் தினமும் சேர்த்துக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரையை நம்ம தினமும் சாப்பிட முடியாது. வாரத்துக்கு 2 நாள் அல்லது 3 நாள் சாப்பிடலாம். ஆனால் இந்த அரைக்கீரை மற்றும் சிறுகீரையை நம்ம தினமும் சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய இந்த அரைக்கீரை மற்றும் சிறுகீரையில் இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது செரிமான மண்டலத்தை சீராக்கும், உடலுக்கு நன்மை தரக்கூடிய பல்வேறு விதமான ஆற்றலை இது நமக்கு தரும். மூன்றாவது ஒரு கீரையாக இந்த கீரை உலகளவில் சத்துக்கள் அதிகம் நிறைந்த கீரையாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதாவது பாசலைக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரை. சின்ன வயசில் நம்ம கார்ட்டூன் பார்த்தோம் அப்படின்னா பாப்பாய் வந்து ஒரு கீரையை சாப்பிடுவார். அந்த கீரை வகை தான் இது. இந்த கீரையில் அப்படி என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா வைட்டமின் கே அதிக அளவில் நிறைந்திருக்கு, மெக்னீசியம் நிறைந்திருக்கு, போலிக் அமிலம் நிறைந்திருக்கு. வைட்டமின் கே நமக்கு என்ன பயன் தரும் அப்படின்னா எலும்புக்கு தேவையான கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு தேவையான சத்து இந்த வைட்டமின் கே தான். நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை உறிஞ்சுவதற்கு இந்த வைட்டமின் கே தேவைப்படுது. மேலும் இந்த ஃபோலிக் ஆசிட், கர்ப்பிணி பெண்கள் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மருந்துக்களை இந்த ஃபோலிக் ஆசிட் மருந்து ரொம்ப முக்கியமாக சொல்லப்படும். அந்த ஃபோலிக் ஆசிட் இந்த பாசலக்கீரையில் நிறைந்திருப்பதால் இரத்த சோகை அவங்களுக்கு வரவே வராது. மேலும் இரத்த சோகை இருப்பவர்கள் இந்த பாசலைக்கீரை சாப்பிடுவதன் மூலம் இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை மென்மேலும் அதிகரிக்கும். இந்த பாசலைக்கீரையின் மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான நன்மைகள் என்ன அப்படின்னா மூளையினுடைய வளர்ச்சியும் மூளையினுடைய செயல்பாடும் அபாரமாக இருக்கும். மேலும் இருதயத்தினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருதயம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளையும் இது தடுத்து நிறுத்தும், வராமல் காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது ஒரு கீரையாக பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கீரையில் இருக்கக்கூடிய பேரின் மூலமாகவே நமக்கு தங்க மாதிரி ஒரு மேனியை தரக்கூடிய வல்லமை இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு உண்டு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் அதிகமான தாதுக்கள் இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், சிங்க் இது போல் நல்ல தாதுக்கள் நல்ல அளவில் இருக்குது. மேலும் நீர்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயில் காலத்தில் அதிகமான வெப்பம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுவது மிகவும் மிகவும் உடலுக்கும் சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த கீரையை நாம் தினமும் சாப்பிடுவதன் மூலம் கண் பார்வை திறன் அதிகரிக்கும். கண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இது சரியாக்கும். உடல் சூட்டை இது குறைக்கும். அதால் தான் கோடை காலத்தில் இந்த கீரை சாப்பிடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொன்னேன்.
இந்த அளவுக்கு சிறப்பு தன்மையும் சத்துக்களும் நமக்கு பல்வேறு நன்மைகளும் தரக்கூடிய கீரைகளை தினமும் ஏதாவது ஒன்றை நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கணும். குறிப்பிட்ட ஒரு கீரையை வாரத்துக்கு 2 அல்லது 3 நாளாவது நம்ம சாப்பிடணும். குறிப்பாக படிக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க வல்லாரைக்கீரையை சாப்பிடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த வல்லாரைக்கீரையில் இரும்பு சத்து அதிகரிக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இளம் வயதுடைய பெண்கள், அதுவும் குறிப்பாக ஏஜ் அட்டன் பண்ண கேர்ள்ஸ் இருக்கக்கூடிய வீட்டில் கல்யாண முருங்கைக்கீரை சாப்பிடுவது மிகவும் நல்லது. மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனையும் கர்ப்பப்பை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதீதமான வலியையும் இரத்தப்போக்கையும் கட்டுப்படுத்தக்கூடிய சீராக்கக்கூடிய வல்லமை இந்த கல்யாண முருங்கைக்கீரைக்கு உண்டு. இந்த கல்யாணி முருங்கைக்கீரையை ஒரு மரமாக வளரும், முள் மரமாக இருக்கும். இதை வீட்டில் நீங்கள் வளர்க்கலாம். இந்த கீரை வகையில் நீங்கள் வாங்கி சமைச்சும் சாப்பிட்லாம். இதை நீங்கள் நிழலில் காய வச்சு உலர்த்தி பொடியாக்கி அந்த பொடியை வெந்நீரில் போட்டு கஷாயமாகவும் நீங்கள் சாப்பிட்லாம், அல்லது உணவாக சமைத்தும் சாப்பிட்லாம். இந்த கீரை வகையில் பொரியலாகவோ குழம்பாகவோ கஷாயமாகவோ சூப்பாகவோ சாப்பிடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுது. இந்த கீரை வகையில் எனக்கு மிகவும் பிடித்த கீரை வகை வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சொல்லலாம், சிறுகீரை சொல்லலாம். சிறு வயதிலிருந்தே இந்த 2 கீரையும் நான் அதிகமாக சாப்பிடுவேன். உங்களுக்கு எந்த கீரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யம் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.